நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீண்டும் உங்களை தமிழ் ராசி பலன் யூடியூப் சேனல் மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தலைப்பு, ஜாதக ரீதியாக ஒருவருக்கு திருமணம் எப்பொழுது நடைபெறும்? ஒருவருக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் 2, 5, 7, 9, 11 கூடியவர்கள் தசாபுக்தி நடைபெறும் பொழுது திருமணம் நடக்கும். அதே போல் ஒருவரது ஜாதகத்தில் லக்னம் தீதுபடாமலும், இரண்டாம் இடம் தீதுபடாமலும், ஐந்தாம் இடம் தீதுபடாமலும், 7, 8 பாவகங்கள் தீதுபடாமலும் இருக்க வேண்டும். சுக்கிரன் நல்ல நிலைமையில் அமர்ந்திருக்க வேண்டும். ஏழாம் பாவாதிபதி நல்ல நிலைமையில் அமர்ந்திருக்க வேண்டும். ராகு கேதுக்கள் சுப ஏழாம் பாவம் லக்னம் இரண்டாம் பாவம் எட்டாம் பாவத்தோடு சம்பந்தப்படும் பொழுது ஒருவருக்கு ஆணாக இருந்தால் 32 வயதிலும் பெண்ணாக இருந்தால் 25 வயது கடந்த பின்னும் திருமணம் கூடுகிறது. மேலும் இளமையிலே திருமணம் நடக்கும் கிரக அடைவு எப்படி இருக்கும் என்று கவனித்தால் ஏழாம் இடம் தீதுபடாமலும் இரண்டாம் இடம் தீதுபடாமலும் ஐந்தாம் இடமும் தீதுபடாமலும் லக்னம் வலுத்து சுபர்களின் தசை நடத்துமேயானால் அவர்களுக்கு அனைத்து விதமான சுகபாக்கியங்களும் எளிமையில் கிடைத்து விடுகிறது. ஒருவரது ஜாதகத்தில் ராசிக்கு குரு பகவான் மறைந்தாலும் லக்னத்திற்கு குருபலன் மறைந்தாலும் குரு பகவான் மறைந்தாலும் பொதுவாக திருமணம் குரு என்பவர் திருமணம், குழந்தை, சுப நிகழ்ச்சிகள், பொதுவான ஒரு சுபகிரகம், சுப நிகழ்ச்சிகளை மனித வாழ்க்கையில் அருளக்கூடிய முதன்மை சுபர் குரு. அவர் ராசி லக்னத்துக்கு 6, 8, 12 மறைந்தாலும் நிச்சயமாக திருமணம் ஆனாலும் குழந்தை பாக்கியத்தில் தாமதமாகிறது, அல்லது திருமணம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தடை தாமதமாகிறது. ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்திற்கு யோகமான திசை நடக்கும் பொழுது எந்த ஒரு மனிதரும் எந்த ஒரு ஜாதகரும் வாழ்க்கையில் எளிமையில் முன்னேற்றத்தை அடைந்து விடுகிறார்கள். உதாரணத்திற்கு கன்னி லக்னம், இதில் சுக்கிர பகவான் நட்பு நிலைமையில், குறைந்தபட்சம் நட்பு நிலைமையிலிருந்து திசை நடத்தினாலும் அந்த 20 வருட தசாபுக்தியில் நிச்சயமாக கன்னி லக்னத்திற்கு சுக்கிர பகவான் தனம், குடும்பம், பெண்களால் சுகம், திருமண வாழ்க்கை, பெண் குழந்தைகள், ஆடம்பரம், தனக்கு குடும்பத்திற்கு தேவையான செல்வம் அத்தனையும் நல்ல வாகனத்தை நன்முறையில் கொடுப்பார். நல்ல வீடு வாகனத்தை நல்ல முறையில் கொடுத்து பராமரிக்கவும் செய்வார். வீட்டை பராமரிப்பு செய்யக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிர பகவான் நன்னிலையில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வீட்டை பராமரித்து அதில் ஜாதகர் குடியேறுவார். சுக்கிரனுடைய பங்கு, குருவுடைய பங்கு ஒரு தனிமனித வாழ்க்கைக்கு சந்தோஷத்திற்கும் வெற்றிக்கும் சகல ஐஸ்வர்யங்களுக்கும் இன்றியமையாத ஒரு கிரகமாகும். ஏதேனும் சுக்கிரனோ அல்லது குருவோ ஏதேனும் ஒரு கிரகமாவது ஓரளவு நன்னிலையில் அமர்ந்திருக்க வேண்டும். ராசி லக்னத்தை பார்வையிடலாம், அல்லது தன்னுடைய சொந்த வீட்டை பார்வையிடலாம், அல்லது அசுபரோடு கூடாமல் இருக்கலாம், அல்லது சந்திர கேந்திரத்தில் இருக்கலாம், அல்லது லக்ன திரிகோணங்களில் அமரலாம், அல்லது ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ அமைந்தாலும் மேலும் சிறப்பு. தற்பொழுது கன்னியா லக்னத்துக்கு உதாரணத்திற்கு கன்னியா லக்னத்துக்கு சுக்கிரன் தீதுபடாமல் ஓரளவு நன்னிலையில் அமர்ந்து லக்னத்திலோ இரண்டிலோ நான்கிலோ ஐந்திலோ ஆறிலோ ஒன்பதிலோ பதினொன்னிலோ பத்திலோ எங்கு அமர்ந்து திசை நடத்தினாலும் கன்னியா லக்னத்திற்கு சுக்கிர பகவான் நிச்சயமாக ஓரளவு நன்னிலைமையை நிச்சயம் கொடுத்துடுவார் லக்னத்தின் வலுவுக்கு ஏற்ப. ஆகவே ஒருவருடைய திருமணம் எத்தனை வயதில் எப்பொழுது நடக்கும் என்பதை துல்லியமாக கூற லக்னம் இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், 7, எட்டாம் இடம் தீதுபடாமல் இருக்க வேண்டும். சுக்கிரன் குரு ராசி லக்னத்திற்கு மறையாமல் இருந்து அசுப கிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருக்க வேண்டும். இவ்வாறு இருக்கும் பொழுது இளமையிலே திருமணம் ஆகிறது. இளமையிலே 27 28 வயசுக்குள்ளே கண்டிப்பாக நிச்சயமாக கல்யாணம் ஆயிரும். இப்போது திருமணம் தடை தாமதம் எப்படி இருந்தால் திருமணம் தடை தாமதமாகும்? ஏழாம் அதிபதி குடும்பஸ்தானமும் பாவர்களால் சூழப்பட்டு ஐந்தாம் இடமும் அசுபகிரகங்களால் பார்க்கப்பட்டு ஏழாம் பாவ அதிபதி 6 8 12 மறைந்தாலும், அல்லது ஏழாம் பாவத்தில் ராகு கேது சனி அமர்ந்திருந்தாலும், ஏழாம் பாவத்தில் பாவர்கள் அமர்ந்து இரண்டாம் இடமும் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் திருமணம் தாமதமாகும். ராசி லக்னத்துக்கு குரு 6 8 12 அமர்ந்தாலும் பொதுவாக புத்திரமோ அல்லது சுப நிகழ்ச்சிகளோ தனக்கென ஒரு அடுத்த கட்டமான ஒரு சுப நிகழ்ச்சியோ அல்லது குழந்தை பாக்கியமோ அருள்வதற்கு தடையாக இருப்பார். அது ராசிக்கு 6 8 12 குரு இருப்பது சகடதோஷமாக கூறப்படுகிறது. தற்பொழுது ராசி லக்னத்துக்கு ஏழாம் பாவாதிபதி சனி செவ்வாயோடு இணைந்தோ 6 8 12 மறைந்தோ இருக்கக்கூடாது.
பின்னர் மிக முக்கியமாக ஒரு சில ஜாதகங்களில் பார்க்கும் பொழுது சந்திரனும் குருவும் இணைந்தாலும், வளர்பிறை சந்திரனோடு குரு பகவான் இணைந்தாலும் திருமணம் என்பது தாமதமாக நடக்கிறது என்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. 2 8ற்கு ராகு கேது சம்பந்தம் வந்தாலும் திருமணம் தாமதமாக நடக்கிறது. 2 8இல் ராகு கேது அமர்ந்து ராகு திசை சரியான வயதில் வறுமையானால் திருமணம் தாமதமாமல் வாலிப வயதில் நிச்சயமாக திருமணம் நடந்து விடுகிறது என்பதையும் நாம் இங்கு கவனிக்கிறோம். பொதுவாக புத்திர பாக்கியம் என்கிற ஐந்தாம் பாவம் நிச்சயமாக நன்றாக இருக்க வேண்டும். நன்றாக இருக்கும் பொழுது நிச்சயமாக ராசிக்கு ஏழாம் இடமும் தீதுபடாமல் ஒளி கிரகங்கள் ஓரளவாவது நல்ல நிலைமையில் இத்தனை விதிகள் பொருந்தி வரும் பொழுது ஒருவருக்கு இயல்பாக இளம் வயதிலே திருமணம் நடக்கிறது. குழந்தை பாக்கியம் எந்த விதமான தடையும் இல்லாமல் ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு விடுகிறது. ஆகவே திருமணம் எப்பொழுது நடக்கும் என்றால் லக்னம் 2 7 8 ஐந்தாம் பாவங்கள் நாம் உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டும். இந்த அனைத்து பாவங்களும் இணைந்து ஒரு ஜாதகருக்கு இப்போ 28இல் நடக்குமா, 30இல் நடக்குமா, 32இல் நடக்குமா, ஏழாம் அதிபதியின் தன்மை சுக்கிரனின் தன்மையை கொண்டு நாம் நிச்சயமாக இளமையில் நடக்குமா அல்லது தாமதமாகுமா அல்லது நடக்குமா அல்லது தாமதமாய் நடக்குமா என்பதை நிச்சயமாக துல்லியமாக கூறிவிடலாம். இப்பொழுது உதாரண ஜாதகம். கன்னி லக்னம், லக்னத்தில் புதன், கன்னியில் புதன் உச்சம், உச்சம் பெற்ற புதனோடு சந்திரன் இணைவு, துலாம் ராசியில் சுக்கிரன் ராகு குரு, கும்ப ராசியில் சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்துள்ளார், மேசத்தில் கேது, அங்கே இங்கே 2இல் ராகு இருக்கிறார், 8இல் கேது அங்கே மேசத்தில் இருக்கிறார், 10இல் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார், 12இல் சிம்மத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இங்கு ஜாதகருக்கு ராகு மகாதசையில் செவ்வாய் புக்தியில், அதாவது தனது 27 வயதில் திருமணம் நடந்தது. ராகு மகாதசை செவ்வாய் புத்தியில் திருமணம் நடந்தது. இங்கே ராகு, நான் இயல்பாக முன்பு கூறியது போல 2 7 8இல் ராகு அமர்ந்திருந்தாலும் ஏழாம் அதிபதியோடு இரண்டாம் அதிபதியோடு லக்ன யோகர்களோடு அல்லது சுக்கிரனோடு சம்பந்தப்படும் பொழுது, சுக்கிரன் வீட்டில் அமரும் பொழுது பெண் சுகத்தை ராகு பகவான் நிச்சயம் தாமதப்படுத்தாமல் கொடுப்பார். முன்கூட்டியே ராகு திசை வந்தால் நிச்சயமாக அந்த ராகு தாமதப்படுத்த மாட்டார். ஆனால் பெண்களால் கிடைக்கும் அனைத்து சுகமும் திருமண யோகமும் பெண் குழந்தை பாக்கியமும் ஆடம்பர வாழ்க்கையும் நிச்சயமாக ராகு பகவான் கொடுப்பார். ராகு மகாதசையில் செவ்வாய் புக்தி. இங்கு செவ்வாய் பக்தியில் அமர்ந்திருக்கிறார். வளர்பிறை சந்திரனின் சந்திர கேந்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். குருவின் பார்வையை பெறுகிறார் அந்த செவ்வாய். ஏழாம், அதாவது கன்னி லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியான குரு இந்த ராகுவோடு இணைந்து 10ஆம் இடத்தில் உள்ள செவ்வாயையும் பார்வையிடுகிறார். இங்கே குரு பார்வை செவ்வாய்க்கு உள்ளது. செவ்வாய் மங்களகாரகன். சுப நிகழ்ச்சிகளை மங்கள பலனை நடத்துவதற்கும் நிச்சயமாக செவ்வாய் பகவான் கன்னி லக்னத்திற்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் தனது மங்கள பலனை நிச்சயமாக குருவின் சுப பார்வை படுவதால் மங்களகாரகனாக மங்கள பலன் நிச்சயம் அளிப்பார். அதே போல் ஆதிபத்திய ரீதியாக குரு பகவான் 4 7க்கு உடைய குரு பகவான் 7ஆம் பாவாதிபதி செவ்வாயோடு தொடர்பு கொண்ட, 7ஆம் பாவாதிபதி ராகுவோடு இணைந்த இதுபோல ஒரு சூழ்நிலையில் நிச்சயம் 2இல் அமர்ந்து ராகு திசை நடத்தினாலும் திருமணம் தாமதமாகாமல் அந்த திருமண வாழ்க்கை எளிதிலே அமைந்து விடுகிறது. இதுபோல திருமணத்திற்கு 7ஆம் பாவத்தில் சனியோ, 8இல் சனியோ, 7இல் செவ்வாயோ, 7இல் ராகுவோ இதுபோல அமர்ந்து நாம் எவ்வளவு பரிகாரம் செய்தாலும் நம் பிறந்த கிரக நிலையை பரிகாரம் செய்து மாற்ற இயலாது என்பதை நாம் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் பரிகாரம் செய்து அத்தனை விஷயங்களையும் பொதுவாக பரிகாரம் திருமண விஷயத்திற்கு பரிகாரம் கூறுபவர்கள் பரிகாரம் செய்து முடித்த பொழுது முடித்த பின்னர் அவர்கள் திருமணம் ஆகிவிட்டார்களா, எதனால் ஆகவில்லை, ஏன் நடக்கவில்லை என்பதை நிச்சயம் அவர்களிடத்தில் திருமணம் பரிகாரம் செய்து திருமணம் நடக்காமல் இருப்பவர்களுக்கு இந்த ஜோதிடர்களால் ஏன் நடக்கவில்லை என்று நிச்சயமாக ஒரு சரியான ஒரு காரணத்தை கையிருப்பு காட்ட மாட்டார்கள். எனவே இந்த பதிவின் மூலம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், பரிகாரம் திருமணத்திற்கு 7ஆம் பாவம் பாதிக்கப்பட்டு 2ஆம் பாவம் பாதிக்கப்பட்டு நான் சொன்ன விதிகள் எல்லாம் இருக்கும் பொழுது ஒருவருக்கு திருமணம் தாமதமாக நடக்கும் என்பதை கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் என கூறி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.